ரஷ்யாவில் ஒரே நேரத்தில் 25 ஹெலிகாப்டர்கள் வானில் பறந்தபடி டைமண்ட் வடிவத்தை ஏற்படுத்தி பார்வையாளர்களை மகிழ்வித்தன. இதன் மூலம் புதிய உலக சாதனை நிகழ்த்தப்பட்டுள்ளது. உலக சாதனை படைப்பதற்காக உலகின் பல்வேறு நாடுகளில் பலரும் பலவிதமான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் ரஷ்யாவைச் சேர்ந்த விமானி ஒருவர் ஹெலிகாப்டர்களை பயன்படுத்தி வானில் டைமண்ட் வடிவத்தை ஏற்படுத்த திட்டமிட்டார். இதனையடுத்து ரஷ்யாவின் இஸ்ட்ரா நகரில் இதற்கான முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. 2 பெண் பைலட்டுகள் உட்பட 25 பைலட்டுகள் ஹெலிகாப்டர்களுடன் இந்த சாதனைக்கான முயற்சியில் ஈடுபட்டனர். சிலர் சொந்த ஹெலிகாப்டர்களையும் எஞ்சியவர்கள் அவற்றை வாடகைக்கு எடுத்தும் இந்த சாதனை முயற்சியை மேற்கொண்டனர். அனைத்து ஹெலிகாப்டர்களும் வானில் ஒரு சேர பறந்தபடி டைமண்ட் வடிவத்தை ஏற்படுத்தி பார்வையாளர்களை பிரமிப்பில் ஆழ்த்தின. உயிரை துச்சமாக மதித்து இந்த உலக சாதனையை புரிந்த பைலட்டுகளை பொதுமக்கள் வெகுவாக பாராட்டினர்.